Hello friends, welcome back to ENJOY YOUR EDUCATION. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் 8 இன்று பிறந்த சாதனையாளர் பூபேன் அசாரிகா. 1926ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி இந்திய கவிஞரான பூபேன் அசாரிகா பிறந்தார். 1926ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி இந்திய கவிஞரான பூபேன் அசாரிகா பிறந்தார். இவர் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த இந்திய பாடகர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர் ஆவார். இவர் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த இந்திய பாடகர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர் ஆவார். இசையமைப்பாளராக நாட்டுப்புற இசை கலந்த தற்காலிக இசையமைப்புக்காக அறியப்பட்டார். இசையமைப்பாளராக நாட்டுப்புற இசை கலந்த தற்காலிக இசைக்காக அறியப்பட்டார். தனது தாய்மொழியான அசாமிய மொழி தவிர இந்தி, வங்காள மொழி என பிற மொழிகளிலும் பாடியுள்ளார். தனது தாய்மொழியான அசாமிய மொழி தவிர இந்தி, வங்காள மொழி என பிற மொழிகளிலும் பாடியுள்ளார். பாரத ரத்னா, பத்மபூஷன், சங்கீத்ய நாடக அகாடமி விருது போன்ற விருதுகளை பெற்ற இவர் 2011ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி மறைந்தார். பாரத ரத்னா, பத்மபூஷன், சங்கீத்ய நாடக அகாடமி போன்ற விருதுகளை பெற்ற இவர் 2011ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.